வணக்கம் மக்களே. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருந்திருப்பீங்க. சோ நேத்துக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வேற லெவல் எபிசோட். ஏன்னா வீட்டுக்குள்ள சேதனை எல்லா கண்டென்ட்டையுமே தரமா அட்ரஸ் பண்ணி நுணுக்கமா போட்டு அடிக்கிறாப்ல. சின்ன சின்ன விஷயத்தை கூட பயங்கரமா பேக்கர்ல இருந்து சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சின்ன சின்ன விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது தான் அந்த ஹோல் கண்டென்ட்டை கரெக்டா அட்ரஸ் பண்ண மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வருது. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. ஆனா எனக்கு என்னன்னா அந்த ஹோல் எபிசோட்ல ஒருத்தவங்க மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்டாவே ஃபீல் ஆனாங்க. அதுதான் நம்ம Sandra அவர்கள். Sandra அவர்கள் ரொம்ப நாடகம் போடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நேத்துக்கான எபிசோட் நீங்களே கவனிச்சீங்கன்னா ஏதோ ரொம்ப பயந்த மாதிரியும் அவங்க ரொம்ப இன்னசென்ட் மாதிரியும் அப்படியே சபரியை பார்த்து அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரியும் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல அவங்க வந்து ரொம்ப அப்படியே அப்படியே ஒரு இடத்துல ஒதுங்கி இருந்த மாதிரியும் கனியவர்கள் தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி ஒரு நாடகத்தை போட்டாங்க தெரியுமா? அது என்னால சுத்தமா ஏத்துக்க முடியாது. அந்த விஷயத்தை நேத்துக்கான எபிசோட்ல கனியவர்கள் கடைசியில போய் கேட்டிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கடைசியில போயிட்டு அவங்க கரெக்டான பாயிண்ட்டை தான் தூக்கி வைப்பாங்க கனியவர்கள். ஆனா நம்ம Sandra என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்ன பேசுறீங்க, எனக்கு என்ன பேசுறீங்கன்னே புரியலையே, எனக்கு ஒன்றும் விளங்கலைங்க, எனக்கு கொஞ்சம் மண்டை கோளாறு, நான் அப்படி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வரட்டாமாமே ட்ரின்னு போயிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்? நீங்க தான் ரொம்ப வீரமான ஆளாச்சு இல்ல, நீங்க தான் ரொம்ப தைரியமா பேசுவீங்கல்ல, நீங்க தான் ரொம்ப கரெக்டா பேசுவீங்கல்ல, அப்ப அந்த இடத்துல நின்று பேசியிருக்கணும்ல, ஏன் ஓடுறீங்க? அப்போ நீங்க சாட்டர்டே சண்டே எபிசோடுக்காக பயங்கரமான ஒரு நாடகத்தை போட்டிருக்கீங்க அப்படிதானே? இவங்க பாரு மேல அக்கறை இருக்க மாதிரி பேசினாங்கல்ல, பாரு மேல அக்கறை இருக்க மாதிரி அந்த அந்த டாஸ்க்ல வந்து இவங்க வந்து எதுவுமே பேச முடியாத மாதிரி தயங்கி நின்ன மாதிரிலாம் ஒன்று சொல்றாங்களே, அப்பெல்லாம் எதுவுமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கு தான். Sandra அவர்கள் பக்காவா நேற்று நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. என்னென்ன விஷயங்கள் இவங்க பேசினாங்க, என்னென்ன விஷயங்கள் உண்மையாவே இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத ரொம்ப கிளியரா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்துக்கான எபிசோட் நல்லா இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம் ஒன்று இருக்குது. என்னன்னா இந்த அன்பு கேங்க வந்து கேங்கா ஃபார்ம் ஆகும்போது அடிச்ச நம்ம சேதனை அந்த பக்கம் அடாவடி கேங்க ஏன் இன்னும் அடிக்கலாம் எனக்கு தெரியல. மேபி வளர விட்டு அடிப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த அடாவடி கேங்கை பத்தி நம்ம பேசி ஆகணும். அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் இருக்காப்ல, அவர் நிறைய வார்த்தைகள் விட்டுட்டு இருக்காரு. என்னென்ன விஷயங்கிறத நம்ம அடுத்த பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம Sandra விஷயத்தை பார்த்துடலாம். Sandra அவர்கள் நேத்துக்கான எபிசோட்ல என்ன சொல்லியிருப்பாங்க, கனி அவர்கள் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணாங்க, கனி அவர்கள் தான் அந்த டிஸ்குவாலிஃபை எல்லா மேட்டருமே டிசைட் பண்ணாங்க, என்ன பேசவே விடல, அவங்க தான் எல்லாருக்கிட்டே பேசி பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கனி அவர்கள் அந்த டாஸ்க்ல பாரு வந்து வேகமா கீழே விழும்போது, அதை கால் கிட்ட விழும்போது பார்வை பிடிச்சி தூக்க கூட செய்யல, பார்வை எட்டி கூட பார்க்கல, பாருக்கு அடிப்பட்டப்போ போய் கனியவர்கள் பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பாரு மேல கோவத்துல இருக்காங்க, பாரு மேல வன்மத்தை காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா பாதி பொய் பாதி உண்மை. உண்மையாவே பார்வர்கள் மேல நம்ம கனியவர்களுக்கு வன்மம் தான், இல்லை நான் சொல்லவே மாட்டேன். கனியவர்களுக்கு பார்வை சுத்தமா பிடிக்காது. அதனால தான் அந்த டாஸ்க்ல வந்து பார்வை மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால தான் நேற்று அவ்வளவு ரோஸ்ட் கனியவர்கள் வாங்கினாங்க. அந்த ரோஸ்ட்டுக்கு கனியவர்கள் டிசர்வ் தான், இல்லை நம்ம சொல்லவே முடியாது. பாரு மேல வன்மத்துல தான் சுத்துறாங்க. ஏன்னா பாரும் அப்படித்தான் பண்றாங்க. ஓகேவா, அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு திருப்பி கனியவர்கள் பண்றாங்க. பட் இங்க Sandra சொன்ன முதல் பொய் என்ன தெரியுமா? பாரு வந்து அப்படி சபரி தள்ளி விடும்போது காலில் வந்து விழும்போது Kani அவர்கள் எட்டி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? அது அந்த குறும்படத்திலே காமிச்சிருப்பாங்க. காலில் விழும்போது டக்குன்னு Kani அவர்கள் தான் தூக்குவாங்க. Kani அவர்கள் தான் தூக்கி விட்டு பார்த்து பார்த்துன்னு சொல்லி ஒரு டைலாக் சொல்லுவாங்க. ஆனா பக்கத்துல இருக்க நம்ம Sandra அவர்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. கையை கட்டி ஒரு மாதிரி வன்மத்தோட பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு மத்தியானம் வரத்துக்கு Sandra அவர்கள் பாரு மேல வன்மத்துல தான் இருந்தாங்க, கோவத்துல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டாபிக்கே மாறி அப்படி இவங்க பாரு கூட சேர்ந்தாங்க. ஓகேவா? அது வரத்துக்கு கோவத்துல தான் இருந்தாங்க. சோ அங்க முதல் போய் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அடிச்சுக்கும் போது எனக்கு பார்க்க ரொம்ப பயமா இருந்துச்சு, நான் ரொம்ப பயந்து போய் நின்னேன்னு சொன்னாங்க தெரியுமா? அது மிகப்பெரிய பொய், மிகப்பெரிய பொய். அந்த டாஸ்க்ல மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு ஜட்ஜுமே ஒரே ரியாக்ஷன்ல தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே அடி வாங்க அடி வாங்க இல்ல அடி வாங்குற அப்படி சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே விஜே பார்வை பிடிக்காது. இவங்க ரெண்டு பேருக்குமே விஜே பார்வை பிடிக்காது அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? அந்த இடத்துல ஒரு நாடகம் எனக்கு பார்க்கும்போது பயமா இருந்துச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போடுறாங்க. ரொம்ப கேவலமா இருந்துச்சு Sandra, ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்துச்சு. அடுத்ததான் நான் இன்னொன்னு சொல்லணும். இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அவர் அடிச்சது எனக்கு பயமாயிடுச்சு, அவர் அந்த மாதிரி அந்த டாஸ்க்ல ஆடினாரு, அதை பார்க்கும் போதே நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படிலாம் சொல்றாங்கல்ல. பயந்த நீங்க ஏன் விஜே பார்க்கு கண்ணு வீங்கணுன்னே விஜே பார்க்கிட்ட போயிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்கல? ஏன் கேட்கல? ஏன்னா அந்த இடத்துல அடிபட்டு கண்ணை பொத்திட்டு இப்படி இப்படி பார்வர்கள் நடந்து வரும்போது Kani தான் போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கையை திறந்து பார்ப்பாங்க. டக்குன்னு கண்ணு வீங்கிருக்கும். அந்த இடத்துல Kani தான் ஐயோ கண்ணில் அடிபட்டிருக்கு, கண்ணில் அடிபட்டிருக்கு, மெடிக்கல் ரூம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு Kani தான் ஃபர்ஸ்ட் கத்துவாங்க. Sandra அவர்கள் நின்ன இடத்த விட்டு அசையாம அங்கேயே தான் இருப்பாங்க. Kani தான் போய் பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதட்டப்படுவாங்க. ஓகேவா? அது ஒண்ணு. அடுத்தது இந்த இந்த டாஸ்க் இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இவங்களை கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போயிருப்பாங்கல்ல, இவங்களை கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போய் அங்க கண்ணை செக் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம சபரி, விக்கல் விக்ரம், Sandra இவங்கள ஒரு முக்கு சோஃபால உட்காந்து கலாய்ச்சி பேசிட்டு இருப்பாங்க. அப்படி கலாய்ச்சி பேசும்போது விக்ரம் வந்து என்ன சொல்லுவாரு, டேய் நான் ஒன்னும் வந்து பின்மண்டையில தான்டா மிதிக்க சொன்னேன், ஏன்டா கண்ணில் அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு நம்ம Sandra வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஏய் சபரி இல்லடா, நாம பேசினபடி நீ நடந்துக்கல, உனக்கு ஷேர் கொடுக்க முடியாது, நான் சொன்னது கழுத்துல தான் மிதிக்க சொன்னேன், நீ என்னடா கண்ணில் மிதிச்சு வச்சிருக்க, உனக்கு ஷேர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சபரி அங்க இருந்துட்டு இல்ல நீங்க சொன்ன மாதிரி என்னால கழுத்துல மிதிக்க முடியல, எனக்கு கொஞ்சம் பாவம் பார்க்க வேண்டி இருந்துச்சு, நான் பாவம் பார்த்து கண்ணில் மிதிச்சிட்டேன், என்ன தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இவங்க மாத்தி மாத்தி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு பொண்ணு அடிச்சப்போ பயமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நேத்துக்கான எபிசோட்ல சொல்லிட்டு அதே பொண்ணை வச்சு எப்படி உங்களால கிண்டல் பண்ணி பேச முடிஞ்சுச்சு? கழுத்துல தானே மிதிக்க சொன்னேன், ஷேர் கொடுக்க மாட்டேன், என்ன ஷேரு? இவங்க சும்மா ஃபன் பண்ணி பேசிக்கிறாங்களா, ஷேர் கொடுக்க மாட்டேன், நீ கழுத்துல மிதிக்க சொன்னா கழுத்துல மிதிக்கல, போடா வாங்கூட டூ அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன், அதெல்லாம் என்ன? அப்ப அதெல்லாம் நம்ம இப்ப எங்க கொண்டு போய் சேர்க்கலாம், யாராவது சொல்லுங்களேன். மொத்தத்துல full and full fake bro, full and full fake. பண்ற எல்லா வேலையும் பார்த்துட்டு அங்க வந்து அப்படியே மாத்தி பேசி எனக்கு பயந்துட்டேன், எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படி சொல்லி ஆப்போசிட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் இப்பவும் சொல்றேன், அந்த கேப்டன்சி டாஸ்க்கு நடந்து முடிஞ்சு மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணி வரத்துக்கு Sandra அவர்கள் பாருக்கு ஆப்போசிட்ல தான் இருந்தாங்க. பாருக்கு ஆப்போசிட்ல இருந்து அவ அடிபட்டு தேவைதான், நல்லா அடிபட்டிருக்கணும், வாயில் அடிபட்டிருக்கணும்னு சொல்லிட்டு பேசின ஆள் தான் Sandra. ஓகேவா? பட் அதுக்கப்புறம் தனியா உட்காந்து நம்ம தனியா இல்லை, நம்ம காமு மாமாவும் விஜே பாரும் ஒரு சேர்ல உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப விஜே பாரு ரொம்ப அழுதுருப்பாங்க. அப்ப Sandra போய் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. பேச ஆரம்பிச்ச Sandra தான் வாங்க நம்ம ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆகும், நம்ம ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆகி அன்பு கேங்க அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இவங்க ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆயிருப்பாங்க.
அது வரத்துக்கு சாண்ட்ராக்கு பாரு மேல வன்மம் தான் இருந்துச்சு. ஓகேவா? வன்மம் நிறைய இருக்கத்தான் செஞ்சுச்சு. அவங்களும் பல இடங்கள்ல அந்த இடத்துல அவுட் அவுட்டுன்னு சொல்ல தான் செஞ்சாங்க. இங்க அப்படியே மாத்தி பேசி அவங்க நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இதை தான் நேற்று Kani அவர்கள் போய் கேட்குறாங்க. இங்க பாருங்க, நான் அங்க தப்புன்னு சொல்றீங்க, ஓகே நான் தப்பா இருந்துட்டு போறேன், நான் தப்பா தான் பண்ணியிருக்கேன், நான் வந்து பாரு மேலதான் இது பண்ணேன், எல்லாம் ஓகேங்க, நான் ஒத்துக்கிறேங்க. நீங்க என்னங்க பண்ணீங்க? உங்களே என்னையும் தானே பிக் பாஸ் வந்து அந்த இடத்துல ஜட்ஜா போட்டாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல ஆப்போசிட் பண்ணி பேசியிருக்க வேண்டியதானே? நீங்க தான் நல்லா பேசுவீங்கல்ல, உங்களுக்கு தான் நல்லா பேச தெரியும்ல, எல்லாமே அறிவா தானே பேசுவீங்க. அப்ப ஏன் நீங்க அன்னைக்கு அங்க பேசல? இன்னைக்கு இவ்வளவு தெளிவா இந்த இடத்துல பேசுறீங்களே, இன்னைக்கு பேசுறத அன்னைக்கே பேசியிருந்தா அந்த இடத்துல அந்த விஷயம் மாறி இருக்கும்ல. ஏன் ஏன் பேசல, அன்னைக்கு பேசாம இன்னைக்கு மட்டும் ஏன் வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு Kani தெளிவான பாயிண்ட தூக்கி வைக்கிறாங்க. இதுக்கு Sandra கிட்ட ஆன்சர் இல்ல. Sandra ஆன்சர் இல்லாம இல்லைங்க எனக்கு ஒன்னும் புரியலங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி மண்டை கொலர் ஆயிடுச்சுங்க, எனக்கு புரியலங்க, நான் வரேங்க, நான் உங்ககிட்ட பேச விரும்பலங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. எதுக்கு இப்படி பயந்து ஓடணும்? நீங்க தான் தைரியமான ஆளாச்சேங்க, நீங்க தான் எப்படி சண்டை போடுவீங்க, எப்படி கத்தி பேசுவீங்க, ஏன் பேச வேண்டியதானே? ஏன் இப்போ இந்த இந்த இடத்துல எங்க தைரியம் போச்சு? இப்போ இப்போ எந்த இப்போ இந்த இடத்துல தைரியம்லாம் காணாம போச்சு, என்ன கதை? எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் Kani வர்சஸ் சாண்ட்ரான்னு ஒரு சண்டை வரும் ப்ரோ, கண்டிப்பா வரும். ஏன்னா Kani வந்து அவங்களுக்கான இன்னொரு வேர்ஷனுக்கு மாறிட்டாங்க. அது நீங்களே பார்த்துருப்பீங்க, நேற்றுக்கான எபிசோட்லேயே சொல்லியிருப்பாங்க. நேற்றுக்கான எபிசோட்ல வெள்ளிக்கிழமை எபிசோட்ல அந்த ஜெயிலில் போட்டப்பவே சொல்லியிருப்பாங்க, என்னையாடா சீன்றீங்க, நான் யாருன்னு காட்டுறேன்டான்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் Kani அவர்கள் வச்சு சம்பவத்தை செய்ய போறாங்க. நிறைய பேர் கேட்டீங்க ப்ரோ Kani எவிக்டா இல்லையா ப்ரோன்னு சொல்லிட்டு. Kani எவிக்ட் இல்லை. நான் நேற்று Kani எவிக்ட் வீடியோ போடும்போதே நான் சொல்லியிருந்திருப்பேன், இது விகடன் ஆர்டிக்கல்ல வந்திருக்கு, இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும் தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி Kani அவர்களை எவிக்ட் பண்ணல. ஆக்சுவலாக எவிக்ட் பண்றதா தான் வச்சிருந்தாங்க. அது ஹாட் சீட் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்ல பாப்பீங்க, ஹாட் சீட் வரைக்கும் கொண்டு போய் கடைசியில் சேவ் பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால Kani அவர்கள் எவிக்ட் கிடையாது. ஸோ வரப்போற வாரங்கள்ல Kani வர்சஸ் Sandra அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வரும். அங்க Kani அவர்கள் அடிக்கிற அடியில Sandra முக்கில் உட்காந்து கதறுவாங்க ப்ரோ. நான் சொல்றேன் ப்ரோ, நான் சொல்றேன், முக்கில் உட்காந்து கதறுவாங்க. கதறி முடிச்சுட்டு பின்னாடி போய் உட்காந்து Kaniயை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. கண்டிப்பா இதான் நடக்கும். ஏன்னா இந்த ஒரு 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 கப்புள்ஸ் உள்ள வந்திருக்காங்கல்ல, இந்த ஜோடி இருக்கிறதுல மட்டமான ஜோடியா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மட்டமா நடந்துக்கிறாங்க ப்ரோ. பேசுற விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பா இருக்கு. எல்லாருக்கான கேரக்டர் டவுன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு தோல் நல்லா இருந்தா மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. விஜே பார்வும் சாண்ட்ராவும் நேற்று சனிக்கிழமைக்கான லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம மக்கள் தோலுக்கு மயங்கிருவாங்கன்னு சொல்லிட்டு விஜே பாரு சொல்றாங்க. அதுக்கு நம்ம Sandra வந்து ஆமா ஆமா அவ கேமரா வேற அழகா அவ கேமரா வேற கொஞ்சம் அழகா தெரியுறான்னு சொல்லிட்டு கேவலமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இந்த வீட்டுக்குள்ள வீட்டில் நடக்கிற தப்புகளை திருத்த வந்திருக்காங்க. என்ன இதுக்கப்புறம் தானே யாருக்கான உண்மை முகம் வெளியே வரும்னு தெரியும். Sandra பிரஜன் ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு போவாங்கன்னு எனக்கு தோணுது. முக்கியமா பிரஜன் வந்து சாண்ட்ராவை இது பண்ணிடுவார் ப்ரோ, கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ. பிரஜன் நடந்துக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. அவர் பேசுற வார்த்தைகள்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, கண்டிப்பா அடிவாங்க. மொத்தத்துல அந்த டாஸ்க்ல விஜய் பார்க் ஆப்போசிட்ல என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் இப்படி திரும்பி வந்து இப்போ விஜய் பார் கூட சேர்ந்துட்டு இந்த பக்கம் Kani அவர்களுக்கு ஆப்போசிட்டா பேசி மொத்தமா ஒரு ஆக்டிங்கை போட்டு விட்டாச்சு. இதுக்கு சேதனை வேற சப்போர்ட். சேதனை ஏன் சப்போர்ட் கொடுக்காரு அப்படிங்கிறது எனக்கு ஓப்பனா தெரியுது ப்ரோ. இந்த அடாவடிக்காங்க வளர்த்து விடுறாங்க. அடாவடிக்காங்க வளர்ந்தா தானே வரப்போற நாட்கள்ல கண்டென்ட் கிடைக்கும். அதனால அடாவடிக்காங்க அடிக்காம விடுறாங்க. ஏன் அடிக்கணும், அடாவடிக்காங்க என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அடுத்த நடிப்பு அரக்கி Sandra தான், ஓகேவா? அது கண்டிப்பா நம்ம பட்டத்தை கொடுக்கலாம். இந்த நடிப்பு அரக்கியை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.